இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு அருமையான ஓட்டுநர் வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் முதல்ல சொல்கிறது என்னென்னா, நம்ம வீடியோவில் வந்து எல்லாமே புது வேலைவாய்ப்பு நியூஸ் மட்டும்தான் நம்ம வந்து போட்டுகிட்டு இருக்கோம். இந்த பழைய நியூஸை வந்து எடுத்து போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதுவுமே நாங்கள் பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஒரு வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி தான் தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே யார் கால் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை வந்து கண்டிப்பாக தருவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எங்கள் சேனலை பற்றி வந்து நீங்கள் வந்து குறை சொல்லாதீங்க. கண்டிப்பாக அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டேயில் கூட நாங்கள் வந்து வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே தான் இருக்கோம். வேலைவாய்ப்பு நியூஸஸ் வந்து நம்ம இதில் வந்து அப்டேட் ஆகி வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம Facebook link, இன்ஸ்டாகிராமோடைய லிங்க் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அதுலேயும் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுவும் வந்து நீங்கள் லைக்ஸ் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேக்கண்ட் வந்து எதில் அறிவிச்சிருக்காங்கன்னா, டாடா ஏசிக்கு தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து மெயினாக வந்து அறிவிச்சிருக்காங்க. டாடா ஏசியில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து முன்னுரிமை வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த ஜாப் லொக்கேஷன் வந்து எங்கன்னா சென்னை அப்புறம் சென்னையை சுற்றி இருக்கிறவங்க வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை சென்னையில் யாராச்சும் தங்கி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் இந்த வேலைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதோட ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 30 ஏஜ் வரையும் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒன்று ஏஜ் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எடுத்துப்பாங்க. இதோட கான்டாக்ட் நம்பர் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க, 7401326346. இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோ கூட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you friends.